AnnanaPathiya அப்பத்த கேட்டையே அப்ப நேட்டையே கோ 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 அம்மா K K K அப்பத்த பாத்தையே அண்ணனை கேட்டையே அப்பத்த தூ தூ தூ. AnnanaPathiya அப்பத்த கேட்டையே அப்பால நேட்டையே கோ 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 அம்மா கே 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 கே.
Annana pathiya அப்பாட்ட கேட்டியா என்ற தாய்லாந்து நாட்டின் நாட்டுப்புற பாடலை இன்றைக்கு முணுமுணுக்காதவர்களே இருக்க முடியாது. யூடியூப், இன்ஸ்டாகிராம் என்று எந்த சமூக வலைதளத்தை திறந்தாலும் இந்த பாடல்தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமாக இருக்கும் இந்த பாடலை நம்மூர் முதியவர் ஒருவர் பாடும் வீடியோதான் இது. தேங்காய் உரித்துக் கொண்டிருக்கும் முதியவர் காமெடி வெர்ஷனாக இந்த பாடலை பாடிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. முதியவர் பாடலை அவரது பாணியில் பாடிய போது சிறு நடன அசைவுகளையும் செய்துள்ளது நம்மை சிரிக்க வைக்கிறது. அவர் பாடும்போது வீடியோ எடுத்து மிஸ்டர் மோகன் யூ என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் செய்துள்ளனர். இந்த வீடியோவை இதுவரை 19 மில்லியனுக்கும் மேற்பட்டோர் பார்த்து ரசித்துள்ளனர்.
அப்பத்த தூ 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 அப்பத்த பாத்தையே அண்ணனை கேட்டையே அப்பத்த தூ தூ தூ.